ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிரைம் டைம் ஆக்ட்ரஸ் ஹீரோயினாக வர போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாப்புலர் ஆக்டர் நியூ பிகினிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்டர் கார்த்திக் சசிதரன் அவர்கள், இவங்க நிறைய சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க சப்போர்ட்டிங் ரோலில். எஸ்பெஷலி சொல்லணும்னா ராஜா ராணி சீசன் 1ல வந்து ஒரு வில்லன் ரோலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நீதானே என் பொன் வசந்தம், இப்போ கூட கரண்ட்டாக பொன்னி சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக லான்ச் ஆன கண்மணி அன்புடன் சீரியலுமே இவங்க வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்க. இவங்க லாஸ்ட் வீக் வந்து ஒரு பூஜா வீடியோ, ஆக்சுவலாக இவங்க அப்போ ஷேர் பண்ணல, இவங்க இப்போ தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க 2 டேஸ் பேக். அதுக்கு முன்னாடியே ஆக்டர் வருண் இருக்காங்க இல்லையா, பொன்னி சீரியல்ல இவங்க கூட ஆக்ட் பண்ணுற கோ ஆக்டர், அவங்க வந்து ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் இருந்துச்சு. அண்ட் பூஜா வீடியோ மட்டும் இருந்துச்சு. ஸோ அப்போவே வந்து விசாரிச்சு பார்த்ததுல அது வந்து ஒரு மூவியோடைய பூஜான்னு மட்டும் தெரிஞ்சிச்சு. அதில் வந்து நியூ பிகினிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டராக இருந்த கார்த்திக் அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ரைட்டர் அண்ட் டேரக்டராக அவதாரம் எடுக்க இருக்காரு இந்த மூவி மூலமா. அந்த பூஜா பிக்சர் அதான் வந்து அன்னைக்கு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. 2 டேஸ் பேக் இந்த விஷயத்த அஃபிஷியலாக ஆக்டர் கார்த்திக் அவர்களே இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட பூஜை அப்படின்னு போட்டு அந்த நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் அந்த மூவியோடைய பூஜா தான். இதுல ஹீரோயினா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய பரிச்சயமான ஒரு ஆக்ட்ரஸ் வர்ஷினி சுரேஷ். கரண்டா நீ நான் காதல் சீரியல்ல ஹீரோயினா பண்ணிட்டு இருக்காங்க. அபி அப்படின்ற கேரக்டர்ல ரொம்பவே கியூட்டான ஆக்டிங்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த பூஜையில இருக்காங்க. ஸோ அவங்க தான் ஹீரோயின் நினைக்கிறேன். அவங்க மட்டும் இல்லாம ஆக்டர், ரொம்ப பாப்புலரான ஒரு ஆக்டர், நம்ம தளபதி விஜய் மூவிஸ்லாம் வில்லனா வருவாங்க. அப்புறம் வந்து காமெடி ரோல் கூட பண்ணாங்க. தெரி மூவி ஆகட்டும், லாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மூவி வரைக்கும் கூட இவங்க வந்து எல்லா மூவிஸ்லையுமே பண்ணியிருக்காங்க. அவங்களுமே இந்த பட பூஜையில வந்து கலந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த மூவியோடைய ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஆக்ட்ரஸ் வர்ஷினி ஒரு மெயின் லீடாக ஃபர்ஸ்ட் ஆக்ட் பண்ண சீரியல் நீ நான் காதல் தான். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஹார்ட் பீட் வெப் சீரிஸில் ஒரு சின்ன ரோல் வந்து பண்ணியிருந்தாங்க, கேமியோ மாதிரி. இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மூவியில் வந்து ஹீரோயினாக பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Actor Karthik and actress Varshini Suresh இவங்க ரெண்டு பேருடைய இந்த நியூ பிகினிங்க்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.